யாழ்ப்பாணம் குரும்பசிட்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பு தெஹிவளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயலட்சுமி சண்முகராஜா அவர்கள் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பண்டிதர் நடராசா மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நமசிவாயம் நாகலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், ந சண்முகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், சாதனா ரோஹன் ஆகியோரின் அன்பு தாயாரும், பிரபாகரன் அவர்களின் அன்பு மாமியாரும், அபிராம் அவர்களின் அன்பு பேத்தியும், சக்திதாசன், காளிதாசன், சண்முகதாசன், யோகதாசன், தனலட்சுமி, நித்தியலட்சுமி, சுகிர்தலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.